ஷோ, முதல்ல இந்த சாரியை மாத்தணும். ஒரே கசகசன்னு இருக்கு. இந்த பொண்ணுங்களாம் எப்படிதான் இந்த சாரியை கட்டுறாங்களோ. ம். ம்.
தயவு செஞ்சு கொஞ்சம் அந்த பாட்டை ஆஃப் பண்றியா? இரிட்டேட்டிங்கா இருக்கு.
இப்போ எதுக்கு கோவப்படுறீங்க?
எதுக்கு கோவப்படுறீங்களா? இரு, உன்கிட்ட நிறுத்திட்டு பேசினா தான் சரி வரும். எங்க இடம்
ஐயோ, என்ன பண்ணி தொலைச்சேன்னு தெரியலையே.
என்ன பண்ணனா? நம்ம போனது என் மேனேஜரோட பொண்ணு கல்யாணத்துக்கு.
ஆமா.
அவங்க ஒரு ஃபார்மாலிட்டிக்காக டான்ஸ் ஆடுறியான்னு கேட்டா உடனே போய் ஆடிடுவியா? தொட்டதெல்லாம் தூள் பறக்குது, மாலை டுண்டும் மங்கள டுண்டும். ரொம்ப முக்கியம். எல்லாரும் எப்படி பார்த்தாங்க தெரியுமா?
நினைச்சேன், என்னடா எல்லாமே நல்லா போதே, இன்னும் சண்டே வரலையேன்னு. அவங்க கூப்பிட்டாங்கன்னு தாங்க போனேன். என்னை விட சின்ன பசங்களாம் எப்படி ஆனாங்க தெரியுமா? உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லியிருக்க வேண்டியது தானே.
ஆமா, அப்படியே மேடம் கேட்டு தான் போய் டான்ஸ் ஆடுறாங்க.
கேட்டிருந்தா அப்படியே விட்டுருப்பேன்.
சரி, அது கூட பரவாயில்ல. சாப்பிடும் போது கொஞ்சமாவது மேனஸ் இருக்காடி உனக்கு?
அங்க நான் என்ன பண்ணேன்?
என்ன பண்ணனா? ஏதோ சாப்பாடே பார்க்காத மாதிரி அண்ணா சாப்பாடு, அண்ணா சாம்பார், அண்ணா கூட்டு, அண்ணா பொரியல். ஒவ்வொரு தடவையும் கத்தி தான் கேப்பியா? ஒவ்வொரு வாட்டியும் அவன் சாப்பாடு வைக்கும் போது என்ன எப்படி பார்த்தாங்க தெரியுமா?
இதுல என்னங்க குத்தம்? நல்லா இருந்துச்சேன்னு ஒரு 4வது வாட்டி பொரியல் கேட்டேன்.
ஆத்தா, அங்க இருக்கவெல்லாம் அவன் இலைய பார்த்து சாப்பிட்டதை விட நம்மளை பார்த்து சாப்பிட்டதுதான் அதிகம்.
ஐயோ, கடவுளே, நிறுத்த மாட்டார் போல.
சரி, அதெல்லாம் விடு. ஓசியில ஐஸ்கிரீம் தராங்கிறதுக்காக ஒரு 2 சாப்பிடலாம், இல்ல 3 சாப்பிடலாம். 14 ஐஸ்கிரீம் ஆடி சாப்பிடுவ.
இங்க பாருங்க, இப்படியெல்லாம் சும்மா சும்மா கோவப்பட்டீங்கன்னா அப்புறம் நானும் கோவப்படுவேன்.
முதல்ல ஒழுங்கா உட்காரு நீ.
இப்ப வண்டியை நிறுத்துங்க.
எதுக்கு
வண்டியை நிறுத்துங்க, நான் நடந்தே வரேன். இப்ப நிறுத்த போறீங்களா இல்லையா?
என்ன கேட்ட நீ இவ்வளவு கோவப்படுற?
நான் எப்படி உட்காரணும், நான் என்ன ரீல்ஸ் பார்க்கணும் நீங்க சொல்லி தராதீங்க.
சரி, தெரியாம கேட்டேன், சாரி.
நான் இப்போ உங்ககிட்ட சாரி கேட்டனா?
இப்ப என்னதான் பண்ணுங்கிற?
வண்டியை நிறுத்த போறீங்களா இல்லையா? இல்லைன்னா கியரை மாத்தி விட்டுருவேன். சொல்லிட்டே இருக்கு.
ஏய் ஏய் ஏய், என்னடி பண்ற? அம்மா தாயே, கொஞ்ச நேரம் பேசாம வரியா? கால்ல வேணா விழுறேன்.
அப்ப எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் உட்காருவேன், எனக்கு பிடிச்ச மாதிரி தான் ரீல்ஸ் பார்ப்பேன்.
நீ என்ன வேணா பண்ணு, தயவு செஞ்சு இந்த பாட்டு மட்டுமாவது ஆஃப் பண்ண.
நீங்க என்ன திட்டினீங்கல்ல, அதுக்கு பனிஷ்மெண்ட் இந்த சாங்கை ஃபுல்லா கேளுங்க. ஐயோ, எந்த கொஷின் எங்க இருக்குன்னே தெரியலையே.
என்ன ப்ராப்ளம்?
புக்கு ஃபுல்லா ப்ராப்ளம் தான். இந்த செமஸ்டர் ஆச்சும் எல்லா அரியரும் கிளியர் பண்ணலான்னு பார்த்தா முடியாத போலே.
அரியரா?
ம்.
எத்தனை அரியர் வச்சிருக்க நீ? சொல்லு.
அது வந்து சொன்னா நீங்க திட்டக்கூடாது.
திட்டமாட்ட சொல்லு.
13 அரியர்.
13 அரியரா?
யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க, போய் பாருங்க.
13 அரியர்.
ஐயோ போங்க, எங்க போங்க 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 போங்க.
ஹேடா மாப்ள.
டேய் நீயா?
நானே தான்.
என்னடா சொல்லாம கொள்ளாம வந்திருக்க?
ஆ?
சரி உள்ள வா. ம்
அதுக்கு நீ ஃபோன் பண்ணால் ஃபோனை எடுக்கணும்டா.
ம் மச்சான், என் ஒய்ஃப் அபி.
ஹாய்.
ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
நிறுத்திக்கலாம்டா.
என் பேர் வருண், என் ஃப்ரெண்டு.
இவன் தான் என் உயிர் நட்பு.
ம்
ஒரு காலத்துல சூர்யா தேவா மாதிரி இந்த சத்யா வருண் இல்ல மச்சான்?
ம்.
ஆனால் ஃபோன் பண்ண மட்டும் எடுக்க மாட்டான், மாற்றி மாற்றி ரீல்ஸ் மட்டும் அனுப்பிச்சுப்பான். அப்படிப்பட்ட ஃப்ரெண்டு இல்லைடா?
எனக்கு தெரியுங்க, எங்க கல்யாணத்துக்கு கூட வந்தீங்களே, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ம்
ஆக்சுவலாக நான் உங்கள் கல்யாணத்துக்கு வரவே இல்லை. நான் இன்றைக்கி தான் ஊர்லேருந்து சென்னைக்கு வந்திருக்கேன். <laughs>
ம். அவசரப்பட்டு அசிங்கப்பட்டுமே.
சரி ஓகே, போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா போ.
சரிங்க, இனிமேல் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும்.
ஆ.